Trump உம் Putin உம் அலாஸ்காவில் மீட் பண்ணதற்கு பிறகு மிக முக்கியமான ஆவணம் ஒன்று வெளியாயிருக்கு. அந்த ஆவணத்தில் 8 பேஜ் கொண்ட டாக்குமெண்ட் இருக்கு. அந்த டாக்குமெண்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மீட்டிங் முடிஞ்சதற்கு பிறகு Trump சொன்ன வார்த்தை இப்போ உண்மையாக இருக்கு. நான் இந்த நியூஸை வெளியிடாட்டியும் யூரோப்பியன் கண்ட்ரீஸோ இல்லை மற்றவர்களோ நிச்சயமாக நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட சம்பவத்தை வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில் Russia கேட்டிருந்த ஒரு முக்கியமான கிராமம், அந்த கிராமத்தினுடைய பெயரை இப்போ யூரோப்பியன் யூனியன் வெளியிட்டிருக்காங்க. பட் Ukraine ஐ தான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. Ukraine உக்கு இது மிகப்பெரிய தோல்வி, TrumpPutin சந்திப்பு. ஸோ குடிபோதையில் Ukraine உடைய அதிபர் செய்த காரியம் என்ன? ஏகப்பட்ட டீட்டெயில் ரிப்போர்ட் இந்த வீடியோக்குள்ள இருக்க போகுது. வாங்க பேசலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ரஷ்ய அதிபர் Putin உம் அமெரிக்காவினுடைய அதிபர் DonaldTrump அவர்களும் அலாஸ்காவில் சந்திருக்கக்கூடிய இந்த சந்திப்புங்கிறது மிக முக்கியமான ரீஜியனை Russia விட்டு கொடுத்து விடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதற்கு எந்த விதமான வாய்ப்புமே ரஷ்ய அதிபர் Putin கொடுக்கவே இல்லை. ரொம்ப நேர்த்தியான தனது கையாடல் மூலியமாக Trump ஐ களைப்படைய வச்சார். 3 மணி நேர பேச்சுவார்த்தை. இந்த 3 மணி நேர பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கூட தொய்வே இல்லாமல் ப்ரெஸ் மீட்டில் அடுத்த மீட்டிங் மாஸ்கோவில் அப்படின்னு கெத்து காமிச்சாரு Putin. பட் Trump ரொம்ப சோர்வாக காணப்பட்டதை நம்மளால் பார்க்க முடியும். அவர் ரெண்டாவது ரொம்ப ஒரு பதட்டத்தோட Trump இருந்ததையும் அந்த காட்சிகள் மூலியமாக நம்மளால் பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் தாண்டி zelensky பேசி இருக்கக்கூடிய விஷயம்தான் இப்போது Trump ஐ இந்த போர் முடிவடையுமா இல்லையா அப்படிங்கிறதையும் யூரோப்பியன் யூனியன் தொடர்ச்சியாக தூண்டிவிடக்கூடிய நிகழ்வுகளும் இப்போ அரங்கேறிக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு பகுதியாக zelensky சொல்லியிருக்கக்கூடியது, Ukraine உடைய இறையாண்மையை விட்டு கொடுத்து இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது அமலுக்கு வராது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி TrumpPutin மீட்டிங்கில் Trump இனுடைய மனைவி மெலானியா அவங்க Putin உக்கு ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த லெட்டரும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக சொல்லப்படுது. பட் இதை Russia சைடில் இருந்து அந்த செய்தி என்னங்கிறத வெளியிடலை. பட் அந்த லெட்டருக்குள்ளே என்ன இருந்தது அப்படிங்கிறத இங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்லாம் கணிக்கிறாங்கன்னா அது Ukraine சம்பந்தப்பட்ட விஷயம், அது Ukraine இல் இருக்கக்கூடிய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். காரணம் என்னென்னா மெலானியா யுனிசெஃப் உள்ளிட்ட விஷயங்களில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க.
அப்போது அந்த லெட்டருக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு நாங்கள் கணிக்கிறோம்னா, Ukraine உடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் தொடர்பாக நல்ல முடிவு எடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கலாம். ரெண்டாவது, தன்னுடைய தாய்நாட்டின் மீது அக்கறை கொண்டு இந்த மரகத மோதிரம் அப்படிங்கிறது Putin சைடில் இருந்து ட்ரம்ப்புக்கு கொடுக்கப்பட்டு ட்ரம்பினுடைய மனைவி கையில் அது கொண்டு போய் சேர்ற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அந்த மரகத மோதிரத்தை கொடுத்ததற்காக நன்றி சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வும் அரங்கேறி இருக்கலாம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ட்ரம்ப்பினுடைய ஸ்டைல் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ ஒரு பெண் வழியாக ஒரு சமாதான தூது அப்படிங்கிறது போகும்போது அதை Putin வந்து கன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரம்ப்புக்கு ஆதரவாக ஒரு சிறிய நோபல் பரிசுக்காக இந்த போர் நிறுத்தத்தை அமல்படுத்தலாமே அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்திருக்கலாம் அப்படின்னு ரஷ்ய Ukraine இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் இப்போ ரிப்போர்ட்டாக ஃபைல் பண்ணியிருக்காங்க. Putin உம் ட்ரம்ப்பும் மீட் பண்ணதில் Putin வைத்த மிக முக்கியமான கோரிக்கை அப்படிங்கிறது Donbas அப்படிங்கிற அந்த ரீஜியனை விட்டு கொடுத்துடணும். Donbas அப்படிங்கிறது முழுக்க முழுக்க Russia வினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. Russia வினுடைய காலார்படை எந்தெந்த இடத்துல எல்லாம் காலடி எடுத்து வைக்கிறாங்களோ அது எல்லாமே ரஷ்ய ரீஜியனுக்கு சொந்தமானது தான். அந்த வகையில் இந்த Donbas அப்படிங்கிற ரீஜியனை Ukraine மறந்துடணும். நாங்கள் நிறையா விஷயங்களை விட்டு கொடுக்க தயார், ஆனால் நாங்கள் ஆக்கிரமித்த இல்லை நாங்கள் அந்த இடத்த தேர்ந்தெடுத்த இடங்கள் எல்லாத்தையுமே எங்களுக்கு திருப்பி கொடுத்துறது தான் முறையாக இருக்கும். அந்த வகையில் மிச்ச மீதி இருக்கக்கூடிய Ukraine ஐ வைத்து நாடாக zelensky ஆண்டு கொள்ளட்டும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருக்காங்க. இதை Trump வெளியிடலை, Putin வெளியிடலை, மாறாக யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸு அந்த சைடில் இருந்து தான் இந்த நியூஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. zelensky கிட்ட Trump சில விஷயங்களை ஃபோனில் பேசியிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. zelensky நிச்சயமாக அந்த விஷயத்தை யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரான்ஸ், இங்கிலாந்து, ஜெர்மனி, இத்தாலி இந்த 4 நாடுகளுக்கும் தகவல் சொல்லுவார். ஸோ இந்த 4 நாடுகளில் இருந்து தான் இந்த செய்தி இப்போ வெளியாயிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ட்ரம்ப்புக்கும் Putin உக்கும் இடையில பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்த அந்த டயத்தில் Ukraine மீது மிக கொடூரமான தாக்குதலை Russia நிகழ்த்தியதாக செய்தி வெளியாயிருக்கு. அதுவும் டொனட்ஸ்க் அண்டு டினோப்ரோ பெட்ரோட்ஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. இது வந்து ஏரியாங்கிறத விட இது ரெண்டு முக்கியமான கிராமங்கள். இந்த கிராமத்தில் தான் அதிகமான தாது பொருட்கள் இருக்குது, கனிமங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த கனிமங்கள் மீதும் தாது பொருட்கள் மீதும் பெரிய அளவிலான நாட்டம் Russia வுக்கு இருக்குது. ஸோ அந்த கனிமங்களை தன்னை வசப்படுத்துறதுக்கு பெருமுயற்சி இப்போ Russia எடுத்து அதில் சாதனையும் படைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 3 மணி நேர பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் 2 கிராமங்களையும் கைப்பற்றி இருக்கு Russia. இதுதான் ரஷ்ய அதிபர் Putin உடைய மிகச்சிறந்த ஒரு ராஜதந்திரமாக பார்க்கப்படுது. இந்த பேச்சுவார்த்தையிலையும் சரி, தொடர்ச்சியாக நடந்து வரக்கூடிய போர்லையும் சரி, Putin தான் ஆதிக்கம் செலுத்தி வருகிறார், அவர்தான் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத உலக நாடுகள் புரிஞ்சுக்கலாம். நாட்டோவில் அங்கத்தினராக இருக்கக்கூடிய ஒரு நாடு வந்து ஸ்லோவேக்கியா. அந்த நாட்டினுடைய அதிபர் ராபர்ட் ஃபிகோ அப்படிங்கிறது தான் அவருடைய பேர். அவர் சொல்றாரு, இனிமேலும் Ukraine வந்து நாட்டோவில் அங்கத்தினராக மாறணும் அப்படிங்கிறத நினைக்கக்கூடாது.
இதே தானே ஹங்கேரியினுடைய அதிபர் ஆர்பனும் சொல்லியிருந்தார். அப்போது இவங்கெல்லாம் ப்ரோ Russia டீமா, யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸில் ஒன் ஆஃப் the மெம்பராக இருந்தால் கூட இவங்க இப்படித்தான் பேசுகிறாங்க அப்படிங்கிறதையும் மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் பாசிட்டிவான விஷயங்கள் Putin சைடில் இருந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. இதை நிஜமாவே பாசிட்டிவாக மாற்ற வேண்டியது ட்ரம்பினுடைய வேலை. ஸோ பாதுகாப்பான ஒரு உலகத்தை கட்டமைப்பதற்கான வாய்ப்புங்கிறது AlaskaMeeting ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. மூன்றாம் உலகப் போருக்கான வாய்ப்பு கிடையாது. பேச்சுவார்த்தையின் மூலமாக சில விஷயங்களை முடித்து காட்ட முடியும் அப்படின்னு ட்ரம்ப்பும் Putin உம் இப்போ நிரூபிச்சிருக்காங்க. ஸோ இது உலகத்தினுடைய அமைதிக்கு நல்லது. டாரிஃப் வாருங்கிறது தொடராது. நாட்டோ நாடுகளும் தனது GDP வருமானத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கான பெரும் வாய்ப்பு அமைந்திருக்கிறது அப்படின்னு இந்த ஃபிகோ அவர்கள் பேசியிருக்கார். அமெரிக்காவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சைடில் இருந்து ஒரு 8 பக்க ஆவணம் அப்படிங்கிறது கசிஞ்சிருக்கு. இந்த 8 பக்க ஆவணம் அப்படிங்கிறது எதை பற்றியது அப்படின்னா, AlaskaMeeting இருக்குல்ல, அந்த மீட்டிங்கில் சில ஷெட்யூல் போட்டிருப்பாங்கல்ல, அந்த ஷெட்யூல் அதாவது ஈவெண்ட்ஸ், என்னென்ன ஈவெண்ட்லாம் நடத்த போகிறாங்க அப்படிங்கிறது தொடர்பான விவரங்கள் அது அப்படியே மீடியாவின் பார்வையில் கசிஞ்சிருக்கு. இதை ட்விட்டரில் சில பேர் வெளியிட்டிருக்காங்க. அவங்க யார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. பட் அந்த இமேஜஸை நீங்கள் பார்க்க முடியும். அந்த இமேஜஸில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து Putin அண்ட் Trump மீட்டிங் எத்தனை மணிக்கு ஷெட்யூல் ஆயிருக்கு, என்னென்ன சாப்பாடுலாம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, மதிய ஃபுட்டு என்னென்னலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ரெண்டாவது அவங்க எந்த இடத்துலேருந்து இறங்க போகிறாங்க, Trump வந்து அவருடைய பயணம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தொடர்பான எல்லா விவரங்களுமே இந்த 8 பக்க ஆவணத்தில் இருக்குங்கிறாங்க. இப்படி ஒரு ஷெட்யூல் வந்து எப்படி வெளியாச்சு, லீக் ஆச்சு அப்படிங்கிறது தான் இப்போ அமெரிக்காவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி தேடிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்க வேண்டிய விஷயமே இல்லையே, இது எப்படி கசிந்தது? தொடர்ச்சியாக அமெரிக்காவினுடைய ஆவணங்கள் கசிய விட்ட வண்ணமாக இருக்கிறது. அது உள்நாட்டிலும் சரி, இப்போ அலாஸ்கா வரைக்கும் அந்த பிரச்சனை நீண்டு இருக்கு. அப்படிங்கும்போது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு துறையில சில குளறுபடிகள் இருக்குங்கிறது தெளிவாகுது. எல்லாத்தையும் தாண்டி Trump விசித்திரமாக முடிவெடுக்கக்கூடியவர். அவர் ஒரு 10 நிமிட பயணம் அப்படிங்கிறது Putin உடைய அந்த காரில் பயணப்பட்டார். அதே கார் வந்து வடகொரியாவினுடைய அதிபருக்கு Putin அவர்களால் பரிசளிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ Russia வினுடைய மேடு தான் அந்த கார், Russia வினுடைய தயாரிப்பு தான் அந்த கார். அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கார், Putin உக்காக வடிவமைக்கப்பட்டது. உலகத்தில் வேறு எந்த இடத்துலையும் அந்த மாதிரியான கார் கிடையாது. அந்த கார் மீது Trump உக்கு ஒரு நாட்டம். அதன் காரணமாக அந்த Trump வந்து அந்த காரை பார்த்த உடனே தனது பிளானையே மாற்றினார். Putin ஐ சந்தித்த உடனேயே Putin உக்கு அடிமையாக மாறிட்டார். டக்குன்னு வந்து உங்களோட காரில் நான் வரலாமா அப்படின்னு அவர் கேட்ட உடனே யா ப்ளீஸ் welcome அப்படின்னு Putin தன்னுடைய காரில் ஏற்றி வச்சுட்டு அவரை கூட்டிகிட்டு போன காட்சிகள் அரங்கேறிச்சு. பாதுகாப்பு காரணங்களுக்காக சில விஷயங்களை சொல்லப்பட்டாலும் கூட அந்த இடத்துல Trump எடுக்கக்கூடிய முடிவு தான் இறுதியானது.
ஒரு 10 நிமிட பயணம் அப்படிங்கிறது புட்டினோட நடந்தது அந்த காரில். இப்போ யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரிஸ் மட்டுமல்ல, அமெரிக்காவை சேர்ந்த சில அரசியல்வாதிகள், காங்கிரஸ்காரர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 10 நிமிடத்தில் புட்டினும் ட்ரம்ப்பும் பேசியது அடுத்து உலக அரங்கில் அடுத்த 10 ஆண்டுகளுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். காரணம் என்னன்னா, புட்டினுடைய காரில் கண்டிப்பாக ரெக்கார்ட் செய்வதற்கான வாய்ப்பு பக் ஏதாவது வச்சுருப்பாங்க. இந்த பக்கின் மூலியமாக Trump பேசிய விஷயங்களை Putin அவர்கள் சேகரித்து வைத்திருக்கக்கூடும். அது என்னைக்காவது ஒரு நாள் உலக நாடுகளுக்கு அவர் வெளியிடுவார் அப்படிங்கிற செய்தியும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு வகையில் வாய்ப்பு இருக்குது. நெதன்யாகு மாதிரியான நபர்கள் அந்த காரியத்தை செய்வாங்க. நெதன்யாகு வந்து ஏற்கனவே பிரிட்டனுடைய அதிபராக இருந்த ஒரு நபருடைய டாய்லெட்டில் போய் பக்கு வச்ச நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கு. யூதர்கள் இந்த மாதிரியான சேட்டைகள் செய்வாங்க. பட் Putin அவர்கள் அந்த மாதிரியான விஷயத்தை செய்வாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எல்லாத்தையும் தாண்டி US சைடில் நமக்கு விதித்திருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள், டாரிஃப் 50% வரிங்கிறதுனால இந்தியா மிகப்பெரிய அளவிலான சிரமத்தை உள்ளாயிருக்கு. விவசாயிகளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த யதார்த்த உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்டமாக இந்தியா சைடிலிருந்து அமெரிக்க அதிகாரிகளை welcome பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் அமெரிக்காவை சேர்ந்த ஃபாரின் மினிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் டெல்லிக்கு வர்றாங்க. ஸோ Russia அமெரிக்க உறவு வந்து இப்போது பேச்சுவார்த்தையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நமக்கான டாரிஃபுக்கான வரியும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் கடந்து zelensky அவர்கள் குடிபோதையில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை அட்டன் பண்ணியிருக்காருன்னு Ukraine ஐ சேர்ந்த சில செய்தியாளர்கள் பதிவுகளை போட்டிருக்காங்க. அவர்கிட்ட வந்து ஒரு கெட்ட நாற்று அடித்தது, அது நிச்சயமாக ஒரு பிராந்தியினுடைய வாடையோ இல்லை விஸ்கியினுடைய வாடையோ இருக்கலாம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸே வந்து செய்தியை கசிய விட்டாங்க. இது தொடர்பான வீடியோக்களும் இன்னைக்கு ட்விட்டரில் அதிகமாக பகிரப்படுது. தொடர்ச்சியாக Putin அண்டு ட்ரம்பினுடைய சந்திப்பு அப்படிங்கிறது ஒருபுறம் இருக்க, zelensky அவர்கள் முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறார். ஒரு நாட்டை பற்றிய விடயத்தை பற்றி இன்னும் வேறு சில 2 நாடுகள் பேசிக்கிறது. ஆனால் அதில் எந்த நாடு வந்து பாதிக்கப்பட்டிருக்கோ, எந்த நாட்டினுடைய அதிபர் அழைக்கப்பட்டிருக்கணுமோ அவரே இல்லாமல் இருவேறு நாடுகள் பேசியிருப்பது நிச்சயமாக Ukraine உடைய அதிபர் ஜெலன்ஸ்கியை மயக்கத்தில் ஆழ்த்தி இருக்கும். மேலும் மயக்கத்தை விரும்பி இருக்கக்கூடிய அவர் குடிபோதையில் தள்ளாடி கொண்டே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை அட்டன் செய்திருக்கிறாரா அப்படிங்கிற அந்த கொஸ்டின் வந்து கொஸ்டினாகவே இருக்க போகுது. ஏன்னா நம்ம நேரில் போய் பார்க்கல. ஸோ இப்படிப்பட்ட நிகழ்வுகள் உலகம் முழுவதும் அரங்கேறிக்கிட்டு இருக்கு. விரைவாக Ukraine உக்கும் Russia வுக்கும் இடையிலான போர் அப்படிங்கிறது முடிவடையும். Putin தான் அதில் ஜெயிச்சாரு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல செய்தியாக நம்ம பார்க்க முடியுதே தவிர Trump முதற்கொண்டு இதில் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா?
அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை.
தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு 9444935924 என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.